சிவா போனதுக்கப்புறம் அம்மா ரொம்பவே சேட் ஆயிட்டாங்க. ஏன்னா சிவா அம்மா கூட அவ்வளோ அட்டாச்சாக இருப்பான். நாங்கள் ரெண்டு பேரும் ஆஃபீஸ் போயிடுவோம். எப்போவுமே வந்து அம்மா சிவா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. சரி, அவங்கள எப்படி டைவர்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு திங்க் பண்ணும்போது தான் வேற ஒரு டாக் வாங்கலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டோம். ரொம்ப ஹார்டான டிசிஷன் தான், ஆனால் வந்து வேறு ஆப்ஷன் இல்லை. என்ன ப்ரீடு பப்பி வாங்கலாம்னு சொல்லிட்டு செக் பண்ணும்போது தான் நமக்கு வந்து goldenretriever puppy வந்து பார்த்தோம். அது எல்லாமே நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க யூடியூப்ல. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை வாங்கலாம்னு டிசைட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் செக் பண்ணும்போது ரெண்டு மூணு கெனல்ஸ் செக் பண்ணோம். எதுலையுமே அவைலபிள் இல்லை. கடைசி அயனாவரத்தில் தான் ஒரு கெனல் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு பிக்ஸ் அனுப்பிச்சு விட்டுருந்தாங்க. ரெண்டு மேல் பப்பி அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நாங்களுமே மேல் பப்பி தான் வாங்கலாம்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தோம். அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. சரி, அதுவும் சிவா கலர்லேயே இருந்தது. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த பப்பி தான் வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் முன்னாடியே வந்து அட்வான்ஸ் புக் பண்ணிட்டு நாங்கள் வந்து அயனாவரம் கிளம்பி நானும் லீனாவும் ஆஃபீஸ் முடிச்சு வந்த வழியிலே அப்படியே கிளம்பி போயிட்டோம். லொக்கேஷன் ரொம்ப லாங்காக தான் இருந்துச்சு. இருந்தாலும் இந்த பப்பி நம்ம வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு நாங்கள் உடனே கிளம்பி போயிட்டோம். அங்கே போயிட்டு பப்பியை கையில் வாங்கி பார்க்கும்போது சூப்பராகவே இருந்துச்சு. நல்லா க்யூட்டாக இருந்துச்சு. அந்த பப்பி ரொம்ப காஸ்ட்லி தான், இருந்தாலும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் வீட்டுக்கு வரதுக்கு 11 ஓ கிளாக் ஆயிடுச்சு. அம்மா தூங்கிட்டாங்க. இருந்தாலும் அம்மாவுக்கு நைட்டே நம்ம வந்து கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட போய் காமிச்சோம். ஃபர்ஸ்ட் அவங்களால அக்செப்ட் பண்ண முடியல. ஏன்னா இப்போ தான் ரீசெண்டாக ஒரு இன்சிடென்ட் பார்த்ததுனால அவங்க வந்து வேணான்ற மாதிரி இருந்தாங்க. ஆனால் அதை பார்த்ததுக்கப்புறம் அது கூட கொஞ்ச நேரம் விளையாடினதுக்கப்புறம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக நார்மலைஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து ஒரு 35 டேஸ் பப்பி தான். அந்த கிணல்லேருந்து எடுத்துட்டு வரும்போதே சொன்னாங்க, இது ஒரு குழந்தை மாதிரி தான் நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக ஸ்பெஷல் ஃபுட்டு தான் கொடுக்கணும்னு சொன்னாங்க. வரும்போதே செர்லாக் தான் வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் ராயல் கனையிலேருந்து அதுக்கு ஒரு பேபி ஃபுட்டு ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். வீட்டுக்கு வந்ததுமே பசியில் கத்த ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் செர்லாக் கொடுத்ததுக்கப்புறம் தான் அமைதியாச்சு. அதுக்கப்புறம் நல்லா விளாண்டுட்டு இருந்துச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா லீனா வந்து வீட்டில் தான் இருந்தா. சரி, அவ கூட ஃபுல்லாகவே நல்லா விளாண்டுட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்துச்சு. இந்த ப்ரீட் வந்து ஒவ்வொரு வீக்குக்குமே நல்ல க்ரோத் இருக்குன்னாங்க. நாங்கள் வாங்கும்போதே வந்து நல்லா கொஞ்சம் நல்லா வெயிட்டான பப்பியாக தான் இருந்துச்சு. வீட்டுக்கு வந்ததுலேருந்து எதையாவது இப்போ திங்ஸை வந்து கடிச்சிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு டீத் நல்லாவே க்ரோத்தாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டீத் வளரும் போது நல்லா இச்சிங்காக இருக்கும் போல தெரியுது. அதனால எல்லா திங்ஸையுமே வந்து கடிச்சிக்கிட்டே இருந்துச்சு. பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. வீட்டில் ஒரு குழந்தை விளையாடுற மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் டாக்டரை வீட்டுக்கு வர வச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து ஃபுல் பாடி செக்அப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ஃபர்ஸ்ட் வேக்சினேஷன் போட்டாச்சு. அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி அதுக்கும் வந்து பூச்சி மருந்து வந்து கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அது நல்லாவே ஸ்டொமக் எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. அது கூட மல்டி விட்டமின் டானிக்கும் கால்சியம் டானிக்கும் கொடுத்தாங்க. இந்த டானிக் கொடுக்குறது எங்களுக்கு ஒரு பெரிய டாஸ்க்காகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு திங்க் பண்ணும்போது ராயல் கனைன் ஃபுட்டோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம். அது கொடுக்கும்போது அது ரெகுலராக எடுக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ப்ரீட் வந்து மேக்ஸிமம் ஏசிலேயே தான் இருக்கும். ஆனால் எங்கள் அம்மா வந்து ஏசி யூஸ் பண்ணவே மாட்டாங்க. இப்போ இந்த பப்பிக்காகவே ரெகுலராக அவங்க வந்து ஏசி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த பப்பியை மெயின்டைன் பண்ணுறதுலேயே அவங்க வந்து ரொம்ப பிஸி ஆயிட்டாங்க. இந்த பப்பி வந்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு புது ஹாப்பினஸ் அந்த மாதிரி ஃபீலாக இருக்குது. இன்னும் நிறைய நிறைய வருஷம் எங்களோட சேர்ந்து ஹாப்பினஸ் கிரியேட் பண்ணி நிறைய மெமரிஸ் கிரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்களும் ப்ரே பண்ணிக்கிறோம். நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. Thank you.